காவேரி வந்து விஜய் கிட்ட கோவப்பட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து பின்னாடியே உள்ளே போயிட்டு, காவேரி காவேரி ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட பேசணுன்னு தான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணேன். ஆனால் நீ வந்து என்னை மதிக்காமே உள்ளே போகிற பாத்தியா? காவேரி ப்ளீஸ் காவேரி, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் வந்து இங்கேருந்து போகும்போது உனக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சேன். அதே மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது உனக்கு நிறையா தடவை ஃபோன் பண்ணேன் காவேரி, ஆனால் நீ எடுக்கவே இல்லை. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா? எனக்கு ஒரு தடவை கூட வரவே இல்லையே, நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லை காவேரி, நிஜமாக தான் சொல்கிறேன், நான் வேணா என்னோட கால் ஹிஸ்ட்ரி எடுத்து காமிக்கவா? காவேரிக்கு வந்து ராகினி மேலே பயங்கரமாக சந்தேகம் வருது. நம்ம அன்னைக்கு நம்ம அக்கா கிட்ட விஜய் வந்து கால் பண்ணாருன்னு சொல்லிட்டு பொய் சொன்னான். ஆனால் அந்த டைம்ல ராகினி வந்துட்டு ஏன் காவேரி பொய் சொல்றேன்னு என்னை தானே திருப்பி கேட்டா. அப்போ அந்த ராகினி தான் இந்த ஃபோனெல்லாம் எடுத்து பார்த்துருக்கா, இப்போதான் நம்மளுக்கெல்லாம் புரியுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது விஜய் வந்துட்டு, காவேரி நான் உன்கிட்ட தான் பேசுகிறேன், நீ ஏதோ ஒரு ஞாபகத்திலேயே இருக்க. சேச்சே அதெல்லாம் இல்லைங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், மகாபலிபுரம் போகணும், நீ வரியா? நம்ம ரெண்டு பேரும் காரில் போக போக ஜாலியாக பேசிக்கிட்டு பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் காவேரி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி என்ன முடிவு பண்ண போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.